இந்த வாரம் கன்னி ராசிக்காரங்களோட வாழ்க்கையில பாருங்க, மிகப்பெரிய முடிவு ஒன்று உங்களோட வாழ்க்கையில எல்லா விஷயத்தையுமே மாற்ற போகுது. உங்க வாழ்க்கையில இந்த வாரம் பண வருமானம் இருக்குமா, வேலையில ஏதாவது மாற்றம் வருமா, அல்லது நீங்க எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் வரும், அது எப்படிப்பட்ட திருப்பம், உங்களோட ராசியில இந்த வாரத்திற்கான என்ன பலன் எழுதியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்காக சொல்லியிருக்கோம். முழுசா பாருங்க. இந்த வாரம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டமும் வரப்போகுது. உங்களோட வாழ்க்கையில நீங்க எடுத்த முடிவு இப்போ ஒரு பெரிய மாற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. அந்த மாதிரி அமைப்புகள் உருவாகி இருக்கு. இந்த வாரத்தின் கிரக நிலை அமைப்பால என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப விரிவா தெரிஞ்சுக்கலாம். இந்த கன்னி ராசி அப்படின்னு சொன்னாலே பாருங்க, இந்த அறிவாயுத்தால உலகத்தையே வெல்லக்கூடியவங்களா இருப்பீங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு அதிபதி அப்படின்னு பார்த்தா புதன். மனோபலம் உங்களுக்கு எப்பவுமே கொஞ்சம் அதிகமா இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலுமே சரி, நீங்க நிலை குலைஞ்சுலாம் போக மாட்டீங்க. அறிவாயுதம் ஏந்தி உலகத்தை வெல்லக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. கன்னி ராசி ராசி சக்கரத்துல ஆறாவதா வருது. கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா புதன் பகவானால் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால இந்த அன்பு, பொறுமை, நிதானம் இது எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். நிலராசி அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. புதனின் தசா காலம் உங்களுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நீங்க எல்லா விஷயத்தையுமே நல்ல ஒரு லாபத்தை பெறுவீங்க. தனக்கென தனி வகுத்து அதன் பாணியில செயல்படக்கூடியவங்க நீங்க. கன்னிராசிக்காரங்க பார்க்கறதுக்கு ரொம்ப எளிமையா இருப்பீங்க. ரொம்பவுமே தூய்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களோட எண்ணத்தை மற்றவங்க கிட்டலாம் வெளிப்படையாக சொல்ல மாட்டீங்க. கூச்ச சுபாவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் எல்லோருக்கிட்டையுமே நெருங்கி பழக மாட்டீங்க. உங்களுக்குன்னு ஒரு தனித்தன்மையோடு செயல்படுவீங்க. உங்களுக்கு கொஞ்சம் அதிக நண்பர்கள் இருக்கிறதே கடினமான ஒரு விஷயம்தான். புத்தி கூர்மை, உங்கள் திறமையை வந்து தரக்கூடிய புதன் பகவானால் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் கலைகளில் அதிகமாக ஆர்வம் இருக்கும். எழுதுறது, வாசிக்கிறது, புத்தகம் படிக்கிறது இதெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும் உங்களுக்கு. அதே போல் கணிதம், வணிகவியல் பாடம் உங்களுக்கு விருப்பமான பாடங்களாக இருக்கும். கன்னி ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் பாருங்கள், பெரும்பாலும் விநாயகர் ஆலயம் அமைஞ்சிருக்கும். அந்த ஆலயம் தினம்தோறும் நீங்கள் வழிபாடு செய்யுங்க, ரொம்பவுமே நல்லது. கன்னி ராசிக்காரங்க உங்களோட வாழ்க்கையில சிறப்பான உயர்வையும் நன்மையும் பெறணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா புதன்கிழமையில நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்பவுமே சிறப்பான உயர்வை ஏற்படுத்தும். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அப்படி செய்யும் போது கூட உங்க ஆழ் மனதில் ஒரு பிரார்த்தனை நினைச்சிட்டு செய்யுங்க. அந்த பிரார்த்தனை விரைவில் நடக்கும். நன்மை வெகு விரைவில் உங்களை வந்தடையும். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் 2, 3, 4ஆம் பாதம், அஸ்தம், சித்திரை 1, 2ஆம் பாதம் உங்களுக்கு கிரக நிலைகளும் கிரக நிலைகளால் வரக்கூடிய மாற்றங்களும் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த கன்னிராசிக்காரங்க உங்க சுய ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, ஜோதிடரோட நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாலே போதும். எளிய முறையில் வந்து நீங்கள் உங்கள் ஜாதக கணிப்பை தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வை நீங்கள் நிச்சயமாக இதனால பெறலாம். இந்த வாரத்தின் கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தா உங்க ராசியில பாருங்க, சுக்கிரன் இருக்காரு. தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன் வக்ர இயக்கத்துல இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாயோ, ரணருண ரோகஸ்தானத்துல சனி பகவான் வக்ர இயக்கத்துல ராகுவோட இணைஞ்சோ, லாபஸ்தானத்துல குரு பகவானும் அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவானும் அமைஞ்சிருக்கிற நிலைகள்ல கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக நிலைகளால் உண்டாகக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா இந்த வாரம் சங்கடத்தை கூட சாதனையா மாற்றக்கூடிய அமைப்பு இருக்குங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட பிரச்சனைக்கான முடிவு இந்த வாரம் ஏற்படும். நீங்க எதிர்பாராத இடமாற்றங்கள் வரலாம், கவனமா இருங்க. உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த பண வரவு கைக்கு வருவதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். மேலும் திடீர் பண நெருக்கடி வரலாம். செலவு விஷயத்துல கவனமா செயல்படுங்க. இடம் பொருள் அறியாம பேசுறதையோ அடுத்தவங்க கிட்ட மனஸ்தாபத்தை கொடுத்துரும். அதனால உங்களோட பேச்சுல கொஞ்சம் நிதானமா இருங்க. தொழில் வியாபாரத்துல திடீர் செலவு வரும். பண வசூல் கொஞ்சம் தாமதமாகலாம். தொழில் விரிவாக்கத்திற்காக நீங்க கொஞ்சம் அலையிற மாதிரி சூழல் உருவாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, தேவையற்ற பயணம் வரும். கூடுதல் பொறுப்பு உண்டாகும். நீங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை அடுத்தவங்க கிட்ட கொடுக்காம நீங்களா சிறப்பா செஞ்சு காட்டுறது நல்லது. அடுத்து உங்க பணியை நீங்க வாங்கி செய்யும் பொழுது கவனமா செயல்படணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பெரும்பாலும் அனுசரித்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்லதா இருக்கும். நன்மை தரும் வகையில் அமையும். பெண்களுக்கு கொஞ்சம் செலவும் இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு சோதனைகள் மிகுந்த ஒரு காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லாங்க. கவனமா இருங்க. அரசியல்வாதிகளுக்கு உங்க முன்னேற்றத்துல கூட இருக்கிறவங்களால சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்படலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாடத்தை படித்தாலும் சரி, கவனத்தை சிதற விடாம படிக்கிறது நல்லது. விளையாடும் போது கூட நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் ஒரு சின்ன வேலைக்காக கூட நீங்க கொஞ்சம் பாடுபட்டு அந்த வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் கொஞ்சம் தாமதமாகும். பயணத்தின் போது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டால் எந்த ஒரு கஷ்டமும் ஏற்படாமல் நீங்கள் உங்களை பாதுகாப்பாக பார்த்துக்கலாம். பொருளாதாரம் நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு வரும். நல்ல ஒரு தைரியம் உருவாகும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் தேவையற்ற மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவங்ககிட்டயுமே நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. வீண் பிரச்சனை வராமல் தடுக்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்து போகணும். வீணா வாக்குவாதம் செய்யாமல் இருக்கணும். சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமாக வரும். கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். திடீர் பண தேவையுமே தொழில் வியாபாரத்துக்காக வரும். வீட்டு சூழ்நிலையிலையுமே கொஞ்சம் பண தேவை கொஞ்சம் அதிகரிக்கும். சித்திரை 1, 2ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்பட்டு நீங்கும். வாடிக்கையாளர்கள் கிட்ட நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதில் தாமதம் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பாருங்க, உங்க நிர்வாகம் பத்தி நீங்க யார்கிட்டையுமே விமர்சனம் செய்யாம இருங்க.
பதவி உயர்வு, சம்பள உயர்வு கொஞ்சம் தாமதப்படும் காலகட்டம் இது. அதனால ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். நன்மைகள் அதிகரிக்கவும் தீமைகள் விலகவும் நீங்க பரிகாரமா இந்த ஒரு விஷயத்தை செய்யலாம். அது என்னன்னா, பைரவர் மூர்த்தியை புதன்கிழமை தோறும் வணங்கி வருவதால பாருங்க எல்லா விஷயமும் நல்லபடியா நடக்கும். அதுவும் இந்த திருமண தடை நீங்கக்கூடிய யோகத்தை பெறுவீங்க. செல்வ நிலை சிறப்பான உயர்வுக்கு வரும். இந்த ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து செய்யுங்க. நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்க நிச்சயமா பெறுவீங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு பாருங்க, இந்த வாரம் ஒரு சிறப்பான பலன்களும் கிடைக்குது. சில இடத்துல வேலை சுலபமா அமைஞ்சாலும் சில இடத்துல உங்களோட வேலை அப்படிங்கிறது போராட்டமா மாறுது. உத்தியோக ரீதியா சின்ன சின்னதா சிக்கல் வந்து போகும். ஆனா நீங்க எதிர்பார்த்து ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கிற ஒரு காரியம் பாருங்க, இப்போ நல்லபடியா நடந்து முடியும். தொழில நல்ல ஒரு லாபம் பெருகி கையிருப்பு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்லையுமே நீங்க திருப்தி தரும் வகையில ஈடுபடுங்க. முழு கவனமா முழு மூச்சோடு செயல்பட்டா நீங்க நினைச்ச பலனை அடையலாம். குடும்பத்துல இருந்து வந்து குழப்பம் குறையணும், எந்த ஒரு வாக்குவாதமும் வரக்கூடாது அப்படின்னா விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். உங்க பிள்ளைங்களால பாருங்க குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷமான சூழல் உருவாகும். அலுவலகத்துல உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்களோட ஆதரவு உங்களுக்கு பக்கபலமா இருக்கு. பதவியில நல்ல மாற்றம், சம்பளத்துல நல்ல ஒரு அதிகரிப்பு இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கண்ணும் கருத்துமா கவனமா செயல்பட்டா லாபத்தை நீங்க அதிகரிக்க முடியும். லாபம் பெருகி பொருளாதார வரவு உண்டாக நீங்க கொஞ்சம் கடுமையா உழைக்கணும். தொழிலை மேம்படுத்துவதற்கு இது ஒரு சரியான காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கோவப்படாம நிதானமா பேசினா பிரச்சனைகளை நீங்க தடுக்கலாம். பிள்ளைங்களால நன்மைகள் வரும். பெரியவங்களோட ஆதரவு உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே பக்கபலமா மாறும். குடும்பத்துக்காக பண வரவு அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்த போறீங்க நீங்க. கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு பிரபலங்களின் ஆதரவு கிடைக்கும். சந்தோஷமான செய்தி ஒன்று வரும். புதிய முதலீடுகள்ல வெற்றிகரமா நீங்க இந்த வாரம் இறங்கலாம். சந்திர பகவானோட இடப்பெயர்ச்சி அப்படிங்கிறது நன்மை தீமை ரெண்டையுமே கலந்து ஒரு பலனை கொண்டு வந்து தருது. குரு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அரசு ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு, வேலையில சலுகை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த விஷயத்துல நீங்க எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா வரவு செலவு கணக்குகள்ல ரொம்பவுமே கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். புதிய நண்பர்கள்கிட்டயுமே நீங்க எச்சரிக்கையா தான் இருக்கணும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்க உங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் இதோட மேன்மைக்காக உழைக்க போறீங்க. பண விஷயத்துல கவனமா செயல்பட்டா நல்லது. பெரியவங்களோட அன்பும் ஆசையும் உங்களுக்கு எப்பவுமே பக்கபலமா இருக்கும். பொறுப்பு, கடமை இது கொஞ்சம் அதிகரிச்சிருக்கும். ராசி அதிபதி புதன் குருவோடு பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால மற்றவங்களை நம்பி நீங்க எந்த ஒரு களத்திலையும் இறங்காதீங்க, ஏமாற்றம் வரலாம். நீங்க சுய நம்பிக்கையில எந்த ஒரு விஷயத்தையும் செய்யுங்க, இழந்ததை கூட ஈடுகட்டுவீங்க. இது வரைக்கும் உங்களை கஷ்டப்படுத்திக்கிட்டு துரத்தி வந்த கஷ்டம், அவமானம், கவலை இது எல்லாமே உங்களை விட்டு விலகும். எதிர்காலத்தில் உங்களோட பெயர் அப்படிங்கிறது பிரகாசமாகும் அளவுக்கு இப்போ புகழ், பெருமை, கௌரவம் நீங்கள் செய்கிற நல்ல செயலால் அதிகரிக்கும். ஜனன கால ஜாதக ரீதியான சாதகமான தசாபுத்திகள் நடந்தால் எல்லாமே நன்மையில உங்களை இந்த தடவை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்லும் அமைப்பு இருக்கு.
கண்டக சனி பற்றின பயம் இப்போ உங்களை விட்டு விலகும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறையும் நீங்கும். வர வேண்டிய கடன் வந்து சேரும். ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் உங்கள் ஜாதக கணிப்பை எளிய முறையில் தெரிஞ்சுக்கோங்க. இதுவுமே நல்ல வகையில் ஒரு உயர்வுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. கூட பிறந்தவங்க கிட்ட மனம் மகிழும்படி நீங்கள் இப்போ சண்டை போட்டு பேசாமல் இருக்கவங்க கூட இப்போ பேசிப்பீங்க. தொழில் உத்தியோகம் நிமித்தமாக பிரிந்து சென்ற தம்பதிகள் இப்போ இணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசு வேலைக்கான முயற்சி கைகூடும். ஏன்னா புத ஆதித்ய யோகத்தால் இப்போ இருக்கிறதுனால கிரக அமைப்பு மாணவர்களுக்கு கல்வியில் அதிகமாக ஆர்வம் இருக்கும். பள்ளி கல்லூரி மூலம் கல்வி சம்பந்தப்பட்ட சுற்றுலா செல்வதற்கு கூட உங்களுக்கு வாய்ப்பு வரும் பாருங்க. தினம்தோறும் நீங்கள் திருக்கோளாறு பதிகத்தை கொஞ்சம் படிங்க, இது ரொம்பவுமே நல்லது. எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நீங்கள் பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள்.